வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடா வரதராஜன். என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மீனம் முப்பது வருடங்களுக்கு பிறகு மீண்டு வருகிறது சொர்க்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மீனராசிகளுடைய பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Central government B S S approved one year diploma in astrology and diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மீனம் முப்பது வருடங்களுக்கு பிறகு மீண்டு வருகிறது சொர்க்கம். காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது கடைசி ராசி. முன்னூற்றி முப்பது டிகிரி டு முன்னூற்றி அறுபது டிகிரி பாகைகள் கொண்ட ராசி மோட்ச ராசி. நாளே மேன்மையானவர்கள், அறிவாளிகள், புத்திசாலிகள், அனைவரையும் அரவணைத்து செல்லும் பண்புள்ளம் கொண்டவர்கள். சாதுவாகத்தான் இருப்பார்கள், ஆனால் மிரண்டால் தாங்க இயலாது. வெளிப்படையாக பேசும் குணம் கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தனக்கு மட்டும் லாபமானு பார்க்காமல் எல்லோருக்கும் லாபமா என்று பார்ப்பவர்கள். மெழுகுவர்த்தியாக கரைந்து அடுத்தவர்களின் நலனுக்காக உழைப்பவர்கள். இவ்வளவு அற்புதமான தன்மைகளை கொண்ட மீனராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்று பார்க்கலாம். நிறைய ஜோதிட ஜாம்பவான்கள், குருமார்கள் ஆய்வு செய்து சொல்லி இருக்கிறார்கள். இருந்தாலும் நமது பாணியில் அனைவருக்கும் எளிமையாக புரியும்படியாக பதிவிடப்படுகிறது. பார்த்து பயனடையுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீனராசி அன்பர்களுக்கு பொதுவான பலன்கள் என்று பார்த்தமையானால் கௌரவம் காப்பாற்றப்படும், வீடு கட்டலாம், வாக்குறுதிகளை காப்பாற்ற அதிக கடின உழைப்பு தேவைப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கனவுகள் மெய்ப்படும். திறக்கப்படாமல் இருந்த கதவுகள் எல்லாம் திறக்கும். வாய்ப்புகள் வாயில் தேடி வரும். அதிருப்திகள் விலகும். இருந்தாலும் முதலீடுகளில் அதிக கவனம் தேவை. மேலும் மேலும் கடன் வாங்காதீர்கள். எல்லாவற்றிலும் ஜெயிக்கலாம். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப விஷயங்களில், முடிவெடுப்பதில் எந்த விஷயத்திலும் யாரையும் உள்ளே நுழைய விடாதீர்கள். தேவையில்லாமல் அடுத்தவர்கள் நபர்களை உங்கள் விஷயங்களில் தலையிட விட்டால் கூட இருந்தே கும்மி அடித்து விட்டு போய்விடுவார்கள். நண்பர்களை சேர்த்துக் கொள்வதிலும் சரி, எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்வதிலும் சரி கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்காக உண்மையான உறக்க உண்மையை சொல்லும் நல்ல குரு கிடைத்தால் போதும், புதிய இலக்கை நோக்கி வெற்றி நடை போடலாம். மீனம் என்றால் முக்கியமாக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பேசப்படுபவர்களாக இருப்பார்கள். பெரிய விஐபிக்களாக மாறும் நேரம். கலைத்துறை, சினிமா துறை, அரசியல் துறை சார்ந்த பிரமுகர்கள் நட்பு கிடைக்கும். யாரும் ஸ்கெட்சு போட்டு கொடுத்து எதுவும் செய்யாதீர்கள். நீங்களே தனித்துவமாக திட்டமிட்டு செயல்படுங்கள். வெற்றி நிச்சயம். சனி பகவான் நல்லவர், நியாயவான். ஆகவே மீனத்திற்கு வரும் சனி பகவான் தங்களின் நியாயமான காரியங்களுக்கு உற்ற துணையாகவே இருப்பார். சனிப்பெயர்ச்சி வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வர இருக்கிறார். அடுத்து குரு பகவான் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வக்ர நிவர்த்தி அடைந்து திரும்பவும் மே மாதம் ரிஷப ராசியிலிருந்து மிதுனத்திற்கு இடம்பெயர்கிறார். அதாவது மீனத்திற்கு மூணாம் வீட்டிலிருந்து நான்காம் வீட்டிற்கு பெறுகிறார் குரு பகவான். அடுத்து ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் இடம் பெயர்கிறார்கள். அதாவது சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கும் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் இடம் பெயர்கிறார்கள். சனிப்பெயர்ச்சி மீனத்திற்கு சவால்களை எதிர்த்து சமாளித்து வெற்றி பெறுவார்கள். ராகு கேது பெயர்ச்சியில் அனைவருக்கும் வெவ்வேறு விதமான சில பிரச்சனைகளை கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்கிறார். அங்கிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷப வீட்டை பார்ப்பார். ரிஷப வீட்டை பார்க்கும்போது மூணாம் வீடு ரிஷபத்தை பார்ப்பார். நியாயமான முயற்சியில் அவசரம் கூடாது, முன்னேற்றம் உண்டு. சகோதர சகோதரிகள் நலனில் அக்கறை தேவை. அதே மாதிரி சனி பகவான் ஏழாம் பார்வையாக கன்னிராசியை பார்ப்பார். நண்பர்கள் களத்திரம் இவர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். சனி பகவான் பத்தாம் பார்வையாக பத்தாம் வீட்டை, அதாவது தனுசு வீட்டை பார்ப்பார். முதலீடுகளில் கவனம் தேவை, எதிலும் நிவ நிதானம் தேவை. அதே மாதிரி அதே வருஷத்துல குரு பயிற்சி நடக்குது. குரு பயிற்சி மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்கும்போது குரு பகவான் என்ன பண்றாரு, ஐந்தாம் பார்வையாக எட்டாம் வீடு துலாமை பார்ப்பார். திடீர் மறைமுக வரவு, பெரிய இடத்து தொடர்பு எல்லாம் கிடைக்கும் என குரு பகவான் பார்க்கிறார். அடுத்து குரு பகவான் ஏழாம் பார்வையாக மீனத்திற்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். சனி பகவானும் அந்த இடத்தை தான் பார்க்கிறாரு. சனி பகவானும் பார்க்கிறாரு, குரு பகவானும் பார்க்கிறாங்க. அப்படி பார்க்கிறதுனால சனி பகவானும் பார்ப்பதால் நிதானம் தேவை, நியாயமான லாபம் தனவரவு கிட்டும். குரு பகவான் மீனத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். நிம்மதியான தூக்கம், சுகமான விரயங்கள், இதெல்லாம் குரு பகவானுடைய இதுல மீனத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி மே பதினெட்டுல நடக்கும். மே பதினெட்டுல ராகு கேது பயிற்சி. அப்ப கேது பகவான் என்ன பண்றாரு, கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு இடம்பெயர்ந்து அங்கிருந்து ஏழாம் பார்வையாக மீனத்திற்கு பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால ஆன்மீகம் நாட்டம் அதிகம், ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு ராகு பகவான் இடம்பெயர்ந்து அங்கிருந்து சிம்மத்தை பார்க்கிறார். இப்ப கடன் பிரச்சனை குறையும், வருமானம் பெருகும், எதிரிகள் பந்தாடப்படுவார்கள். இதெல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இவங்களுக்கு கட்டாயம் நடக்கும். அதே மாதிரி குரு நாளில் வரும்பொழுது குரு பகவான் எங்க வருவாரு? மீனத்துக்கு மூணுல இருந்து நாலுக்கு வருவார். குரு பகவான் நாளில் வரும்போது படிப்பில் வெற்றி, வீடு கட்டுதல், கவர்மெண்ட்டு ஜாப்பு, பேங்க் வேலை, இந்த மாதிரி வேலை விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாமே கிடைக்கும் ஈஸியாக நாலாம் வீட்டுக்கு போகிறதுனால, சுகஸ்தானத்துக்கு குரு போகிறதுனால. அடுத்து எதுலையும் எல்லா விஷயங்களையும் எவ்வளவு விடுதலை ஏற்படும் கட்டாயம். எல்லாத்துக்கும் காத்திருக்கணும். ஏன்னா கேது பயிற்சியும் வருது, ராகு கேது பயிற்சி, குரு சனி கேது எல்லாமே பெயர்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. எப்பவும் இல்லாமல் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நாலு கிரகங்கள் நீண்ட கால பயிற்சி, நீண்ட கால வருடம் ஆதிக்கம் கொண்டவங்க எல்லாம் போயிடுறாங்க. ஏழாவது கன்னியிலிருந்து மீனத்திற்கு ஏழாம் இடம் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு வருகிறார். சிம்மத்திற்கு கேது வருவார். அப்ப கடன் பிரச்சனை குறையும், மறைமுக வருமானம் வரும், சட்ட ரீதியான வம்பு வழக்கு சிக்கல் எல்லாம் தீரும், முடிவுக்கு வரும். திருமணம், கடன், சொத்து பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரும். புதியதை உருவாக்கி விடாதீர்கள், பழசை முடிவுக்கு கொண்டு வாருங்கள். அடுத்து குரு வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனம் நாலாம் வீட்டுக்கு போகும்போது கல்வி, சொத்து எல்லாமே வாக்கு, அதாவது வம்பு வழக்கெல்லாம் நீங்கி சுகஸ்தானத்துல குரு போறதுனால எல்லாமே சுலபமா நல்லபடியா முடியும், முயற்சி வெற்றியாகும், எல்லாமே சொத்தாக மாறும். காவல்துறை, நீதித்துறை, வங்கித்துறை, நிச்சயமான மருத்துவத்துறை, இவங்களுக்கெல்லாம் நிச்சயமான மாற்றம் ஏற்றம் உண்டு. புதிய கல்வி கற்பவர்களுக்கு இது ஒரு நல்ல காலம். ஆன்மீக சம்பந்தப்பட்ட கல்விகள் கற்பதெல்லாம், வேலை தொடர்பான கல்வி, அதாவது ப்ரொமோஷனுக்காக படிக்கிறது, டிபார்ட்மெண்ட் எக்ஸாமு, இந்த மாதிரி எழுதுறவங்க எல்லாமே மிக சிறப்பாக தேர்வு தேர்ச்சி பெற்று நல்ல நிலைமைக்கு வருவாங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் கெட்ட சகவாசங்கள், அதாவது தேவையில்லாத நட்புகளை தவிர்த்து விட வேண்டும். அதில் கவனமாக இருக்கணும். ஓகேவா? எதுனாலும் தனியாக நின்று போராடணும். அடுத்தவங்க சொல்றதை கேட்டு எதுவும் செய்யக்கூடாது. ராகு வந்து அலைச்சலையும் இடமாற்றத்தையும் கொடுக்கக்கூடியவர். குடும்பம் பன்னெண்டுல, அதாவது கும்பம் பன்னெண்டுல போய் அமர்றாரு. பன்னெண்டாம் இடத்துக்கு கும்பத்துக்கு ராகு வந்து அமர்றதுனால கூடுதல் பொறுப்பு இருக்கும். திறமைக்குரிய பதவி, பட்டம், அங்கீகாரம் கட்டாயம் கிடைக்கும். ராகு பகவான் இங்கிருந்து மீனத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு, மீனத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு கும்பத்துக்கு வரனால எல்லாமே சுகபோக வாழ்க்கைக்கு தேவையான அயன சயன போகத்துக்கு தேவையான இடங்களை பூரா விரிவுபடுத்துவார்.
ராகு விலகுவதால் எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். அதாவது மீனத்திலிருந்து ராகு விலகி வர்றதுனால எல்லா பிரச்சனைகளுமே முடிவுக்கு வரும். வெளிநாட்டு யோகம், சொத்து பிரச்சனை தீரும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிட்டாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கூடுதல் பொறுப்பு அதிகமாக வரும். அதிகமான கூடுதல் உழைப்பும் தேவை. அதே மாதிரி எல்லாவற்றிலையும் பண ரீதியான மன ரீதியான பிரச்சனைகள் தூக்கம் இல்லாம வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மையை கடைபிடிக்கணும். வேலை நிரந்தரமாக்கப்படும். நிராகரித்தவர்கள் எல்லாருமே இப்ப முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனியின் அதிரடி ஆட்டம் நடக்கிறதுனால, சனியின் ஆட்டம் ஆரம்பிக்கிறதுனால பிரச்சனையெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கணும். சனி வர்றதுனால, சனி பயிற்சி வருதுங்கனால சும்மா இருக்க முடியாது. சனி பயிற்சினாலே கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தோம்னா பிரச்சனையை ஈஸியா கையாளலாம். அதாவது சங்கடங்களை சச்சரவுகளை கொடுத்து சாதனையாளராக ஆக்குவதுதான் சனி பகவானின் வேலை. சந்திரன் மனோகாரகன், சந்திரனை சனி ஆட்கொள்வது என்பதா ஆகும். அதாவது மீனத்தில் இருக்கிற சனி சந்திர பகவான சனி போய் அங்க ஆட்கொள்றது தான் ஏழரை சனி அப்படின்னு சொல்றது. எல்லாம் நல்லதும் கெட்டதுக்கும் மனதுதான் காரணம். ஜென்ம சனியாக வந்து சனி பகவான் பிடிக்கிறார். எதிர்மறையாக பேசுவது, நினைப்பது, வெறுப்பது, இந்த குணம் எதையும் ஏற்றுக்கொள்ளாதது, விதண்டாவாதம் எல்லாம் இருக்கும். பணம் பிரச்சனை, தொழில் தடங்கள், உறவுகளில் பிரச்சனை, மன அழுத்தம் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். ஆனா இதெல்லாம் வரும் தெரிஞ்சு அதுக்கு நாம தயாராகிக்கணும், அவ்வளவுதான். தயாராகி ரெடியானோம்னா சரியா இருக்கும். அதுவும் போக அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சி அன்னைக்கு சுக்கிரன் உச்சம் பெற்று குருவுடன் பரிவர்த்தனை. சுக்கிரன் உச்சம் பெற்று குரு வீட்டுல போய் சுக்கிரன் உட்கார்றாரு. ஓகேவா? அன்னைக்கு நீங்க சனி பெயர்ற அன்னைக்கு குரு எங்க இருப்பாரு? இங்கதான் இருப்பாரு. சனி வந்து மார்ச்லயே பெயர்ந்துடுறாரு, குரு வந்து மேல தான் பெயர்வாரு. அப்ப சனி சனி பெயர்ச்சி வர்ற அன்னைக்கு குரு வீட்டுல சுக்கிரன் உட்காந்துருப்பாரு, சுக்கிரன் வீட்டுல குரு இருப்பாரு. அப்ப ரெண்டு பேரும் பரிவர்த்தனையா இருப்பாங்க மார்ச் இருபத்தி ஒன்பது அன்னைக்கு. அப்ப பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல ஒரு கோல்டன் வாய்ப்பு. முயற்சி, எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த டயத்துல பலன் கிடைக்கும். எந்த மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் சம்பந்தம் இல்லாதவர்கள் வந்து உதவி செய்து அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை தீர்த்து வச்சு நல்ல விஷயங்களை செய்வாங்க. சூரியன், ராகு, புதன், சுக்கிரன், சனி இத்தனை பேர் வந்து அன்னைக்கு இங்க உட்காருவாங்க. யார் யார் உட்காந்துருக்கா? சூரியன் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு சூரியன் இருக்காரு, ராகு, புதன், சுக்கிரன், சனி இவ்வளவு பேரும் அந்த வீட்டுல உட்காந்துருப்பாங்க. ராசிநாதன் மூணிலும், இரண்டாம் அதிபதி நாலில், ஏழில் கேது, சூரியன் ராகு இணைவு, சனி வரும்போது அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிக்கல் வரும்.
பெனால்ட்டி எல்லாம் கட்டுற மாதிரியான ஒரு சூழல் வரும். ஆனா இதுல நல்ல விஷயமும் நடக்கும். சொத்து, வீடு, வாகனம், வேலை நிரந்தரம், டாக்குமெண்டேஷன்ல மிக கவனமா இருக்கணும். மூணு எட்டுக்கு உரிய சுக்கிரன் ராசியில் உச்சம். மூணு எட்டுக்கு உரிய சுக்கிரன் வந்து ராசியில உச்சமா இருப்பாரு. திடீரென அதிர்ஷ்டம் வரும், ஃபாரின் வாய்ப்பு வரும். மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு முயற்சித்தால் நிச்சயம் வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். சனி வந்ததும் ஏழில் கேது, தெய்வ பக்தி, ஆன்மீக விஷயங்களில் செல்வீர்கள், எல்லாமே கிடைக்கும். மிக பெரிய தெம்பும் கிடைக்கும், தெய்வ அனுகூலம் நிறைய கிடைக்கும். மொத்தத்தில் சனி வரும்போது முப்பது வருடங்களுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் வந்த சனி இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பது வருடம் கழித்து வருகிறார். அந்தந்த வயதிற்கு ஏற்ற மாதிரியான ஏற்ற இறக்கங்களை கொடுத்திருப்பார். அந்த இளமை வயசுல என்ன இருக்கும், படிப்பு, திருமணம், இதெல்லாம் தடை தாமதங்களா இருந்திருக்கும். இப்ப ரெண்டாவது சனிங்கிறது பொங்கு சனி. இந்த இரண்டாவது சனி பொங்கு சனிங்கிறது வாழ்வியலுக்கு தேவையான வேலை, குழந்தைகள், குழந்தைகளுக்கு திருமணம், பேரன் பேத்தி, இந்த மாதிரியான வாழ்வியல்ல அத்தியாவசிய தேவைகளை பூராமே. மொத்தத்தில் சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனராசிக்கு முப்பது வருடங்களுக்கு பிறகு மீண்டு வருகிறது சொர்க்கம் என்பது உண்மையே. தங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் மீனராசி நண்பர்கள் இருந்தால் பார்த்து பயனடைங்கள். வருங்காலங்கள் அனைத்தும் நன்மையே நடக்கும். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.